செவிலியர் தின வாழ்த்து கவிதை.
செவிலியர் தின வாழ்த்து கவிதை.
எங்கள் தாய் படைத்த இக்கவிதைக்கு நாங்கள் இருவரும் குரல் கொடுத்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
சேவையும் சகிப்பும் சேர்ந்த கலவை, நீ பேசும் வார்த்தைகளோ அகச்சுவை. சேவையும் சகிப்பும் சேர்ந்த கலவை, நீ பேசும் வார்த்தைகளோ அகச்சுவை.
பொறுப்பும் நிதானமும் நீ கற்ற கலை, உனக்கு ஈடு இணை எவரும் இல்லை. பொறுப்பும் நிதானமும் நீ கற்ற கலை, உனக்கு ஈடு இணை எவரும் இல்லை.
நேரம் பார்க்காது உழைப்பாய், மருத்துவருக்கு நீதான் என்றும் துணை நிற்பாய். நேரம் பார்க்காது உழைப்பாய், மருத்துவருக்கு நீதான் என்றும் துணை நிற்பாய்.
நோயுற்றோர்க்கு தாய் நீ, இறை வடிவில் வந்த சேய் நீ. நோயுற்றோர்க்கு தாய் நீ, இறை வடிவில் வந்த சேய் நீ.
மருந்து குவியல்களுக்கிடையே உன் வாழ்க்கை, புண்பட்ட நெஞ்சை பார்த்து புன்னகை புரிவதே உன் வாடிக்கை. மருந்து குவியல்களுக்கிடையே உன் வாழ்க்கை, புண்பட்ட நெஞ்சை பார்த்து புன்னகை புரிவதே உன் வாடிக்கை.
முடியாதிருக்கும் நோயாளிகளை தாங்கி பிடிப்பாய், முகம் சுளிக்காது அவர்களை பேணிக் காப்பாய். முடியாதிருக்கும் நோயாளிகளை தாங்கி பிடிப்பாய், முகம் சுளிக்காது அவர்களை பேணிக் காப்பாய்.
உனக்கு தெரிந்த மொழி ஆறுதல், பிணியுற்றவர்களுக்கு அம்மொழியே தேற்றுதல். உனக்கு தெரிந்த மொழி ஆறுதல், பிணியுற்றவர்களுக்கு அம்மொழியே தேற்றுதல்.
அன்பு, கருணை, அரவணைப்பு இம்மூன்றும் உம்மிடம் இருக்கும் முகப்பு.
வெள்ளை மனம் கொண்ட தேவதையே, கரை படியாது உமது சேவையே. வெள்ளை மனம் கொண்ட தேவதையே, கரை படியாது உமது சேவையே.
சேவகியே செவிலித்தாயே, என்றென்றும் நீ வாழியவே. சேவகியே செவிலித்தாயே, என்றென்றும் நீ வாழியவே.
அனைத்து செவிலியர்களுக்கும் இனிய செவிலியர் தின நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் தாயின் கவிதையை அனைத்து செவிலி தாய்களுக்கும்
சமர்ப்பணம் செய்கிறோம்.